அன்பு தமிழ் விவசாயிகளுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து லீஃப் மைனர். லீஃப் மைனர்னா கோட்டுப்புழு. இலை மேலே உங்களுக்கு வந்து பாம்பாட்டம் உங்களுக்கு கோடு போட்டு புழு வந்து உள்ளே சாப்பிட்டு போயிட்டு இருக்கும். இதோட ஸ்ப்ரெட்டிங் வந்து எப்போ அதிகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு கி- மண்ணோட ஹியூமிடிட்டி ஈரத்தன்மை அதிகமாக இருக்கும்போது உங்களுக்கு வந்து ஸ்ப்ரெட்டிங் நேச்சர் வந்து அதிகமாக இருக்கும். இதை எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேனுவல். இப்போ வந்து நம்ம காட்டில் வந்து களை வெட்டிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதில் இருக்கிற முட்டை எல்லாமே செத்துரும். அதனால் வந்து ஸ்ப்ரெட்டிங் ஆகாது. சப்போஸ் நான் மல்ச்சிங் சீட் போட்டிருக்கேன், இல்லைன்னா நம்ம வந்து எதுவுமே பண்ணல அப்படின்னா ஸ்ப்ரெட்டிங் நேச்சர் அதிகமாகிட்டே போகும். நம்ம இனிஷியல் ஸ்டேஜில் வந்து இதோட ஸ்ப்ரெட்டிங் அதிகமாக இருக்கும். அதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வால்யூம் ஃப்ளெக்ஸி, சிஞ்சண்டாவில் வரக்கூடிய வால்யூம் ஃப்ளெக்ஸி வந்து ஏக்கராவுக்கு வந்து கீழே ட்ரென்ச்சிங் ஒரு இரநூறு மில்லி நீங்கள் ட்ரென்ச்சிங் விட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ செடியோட க்ரோத்துமே நல்லாயிருக்கும். Plus sucking pest, leafminer control நல்லாவே இருக்கும். எப்போ ட்ரென்ச்சிங் விடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எட்டு டு பத்து நாள், செடி நட்டதுலேருந்து எட்டாவது நாள்லேருந்து பத்தாவது நாள் வரைக்கும் நீங்கள் எப்போ வேணாலும் ட்ரென்ச்சிங் விடலாம். இதோட கண்ட்ரோல் எத்தனை நாள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பது நாள் வரைக்கும் இதோட கண்ட்ரோல் இருக்கும். நன்றி, வணக்கம்.